அன்னை மீனாட்சியை வணங்கி அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவு இல்லைங்கய்யா, சகுனம் எந்த அளவுக்கு மக்களுக்கும் இந்த வாஸ்து கலைக்கும் உதவிகரமாக இருக்கிறது அப்படின்றத பற்றி இப்போ இந்த ஒரு சின்ன உதாரணம். திண்டுக்கலுக்கு போயிருந்தோம். போன உடனே பஸ் ஸ்டாண்டில் இருக்கும்பொழுது திருப்பி என்னை கூப்பிட்டு போனாங்க. கூட்டி போகும்பொழுது இடையில டீ சாப்பிட்டு போகணுன்னு சொன்னாங்க. இல்லைங்க நம்ம வீட்டுக்கு போய்க்கிறோம், அதெல்லாம் நான் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னேன். சரி, அவங்க ரொம்ப வற்புறுத்தினாங்க. சரி சொல்லிட்டு டீ சாப்பிட நிற்கும் பொழுது நிற்கிறேன். அதுக்கு எய்த்தாப்பில் ஒரு அபிராமி அம்மன் கோயில் பார்த்திங்கன்னா ஒரு க காளை மாடு நல்லா ஜம்முன்னு இப்போ தான் மூணு நாலு வருஷம் கண்டு இருக்கும் போனது. நல்லா ஜல்லிக்கட்டு மாடு மாதிரி ஜம்முன்னு போனது. அப்போ நாங்கள் வந்துட்டு பொதுவாகவே வாஸ்துக்கலை பார்க்குறவங்க, ஜோதிட கலை பார்க்குறவங்க எல்லாமே கொஞ்சம் சகுனமும் பார்க்க தெரியும். பொதுமக்களுக்கு உண்டு அந்த காலத்தில் நிறைய பழக்கம் இருந்தது. நம்ம முன்னோர்கள் நமக்கு பழக்கப்படுத்தி நடைமுறைப்படுத்தி வச்சுருந்தாங்க. அப்போ இன்னும் காளை மாடு போதே மீனாட்சி அம்மா எல்லாமே மீனாட்சி அம்மா தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறவங்க. அப்போ என்னை பொறுத்தவரை இது எதுக்கு காமிக்குது அம்மா அப்பா ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு ஜஸ்ட் ஒரு நாலு ஸ்டெப்பு போனோம். எனக்கு ஒரு எண்ணம் உதிச்சது. அப்போ நான் கேட்டேன், தம்பி உங்கள் கடை பேர் சிவன் சம்மந்தப்பட்ட பேராக வச்சுருக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஆமாங்கய்யா, நந்தி. நாங்கள் பார்த்தீங்களா எப்படி பேசுது பாருங்கோ மீனாட்சி அம்மா. ஒரு வாகனம் நந்தி காளை. அப்போ அவங்க பேர் வச்சுருக்கிறது நந்தி. நமக்கு எப்படி தெரியும்? இப்படி சகுனத்தின் மூலமாக சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சில விஷயங்களை நம்ம போகக்கூடாது. தும்மல் வருது, கால் தடங்களாகுது, அங்கே சில ஆகாத விஷயங்கள்லாம் பார்க்குறேன் அப்படின்னு எழுதி வச்சுருக்கிறாங்க. அது மேக்சிமம் நல்லது தான் பயக்குது. இதே மாதிரி ஒரு இடத்துல சொல்லியிருந்தான். ஒரு நான் என்னுடைய ஆஃபீஸ் மாடியில் இருக்குது. கீழே இறங்கி வரும்பொழுது ஒரு மாடு, பசு மாடு, கொம்பு உடஞ்சி போனது, பெரிய மாடாக இருந்தது. அப்போ நான் கேட்டேன் அவங்ககிட்ட, காரில் ஏறுறதுக்கு முன்னாலே கேட்டேன், ஐயா உங்கள் வீட்டில் ஒரு தலைமையான ஒரு பெண் முடியாமல் இருக்கணும், அவங்க பெட்டில் இருக்காங்களா அல்லது வீட்டில் படுத்த படுக்கையாக இருக்காங்கன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இல்லை பெட்டில் ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டு இருக்குனாங்க. சகனம் கரெக்டாக இருக்குங்களா? அப்போ நான் சொன்னேன், சௌரியமாயிருவாங்க கவலைப்படாதீங்கன்னு. ஏன் தெரியுங்களா? அந்த மாட்டினுடைய கொம்பில் காரத்துணி சுற்றி கொஞ்சம் ஆறி இருந்துச்சு. இப்படி சகனமும் பார்க்க தெரியணும் இந்த வாஸ்து கலையில் அப்படின்னு உங்களுக்கு தெரிவித்து கொண்டு, எப்பயுமே நம்மளுடைய ஈசானத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், குலதெய்வத்தை நல்லபடியாக வணங்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த வீடியோ பதிவை முடிக்கிறேன். நீங்கள் இந்த சேனலை நாலு பேருக்கு சொல்லுங்கள், உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும்.
ஏன்னு கேட்டிங்கனாக்கா இது வாழ்க்கைக்கு பயன்படக்கூடியது. மற்ற எந்த கலையும் நீங்கள் எந்த வீடியோ பார்த்தாலும் வாழ்க்கைக்கு பயன்படாது. ஆரோக்கியம், குழந்தைகளோட மேன்மை, பொருளாதார மேன்மை, சுபகாரியங்கள் தடை நீங்க எல்லாத்துக்கும் இதில் நம்ம விளக்கம் கொடுத்துட்ருக்கோம். ஆகையினால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு வேண்டியவங்க சொல்லுங்கன்னு கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம், வணக்கம்.